விண்ணின் ஆற்றலை பெறுவது பற்றி ஈஸ்வரப்பட்ட நமக்கு எத்தனை உபதேசங்களை கொடுத்திருக்கின்றார்கள். மீண்டும் அது போன்ற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த உபதேசத்திலும் கொடுத்திருக்கின்றார்கள். ஆக நாம் வெறுமன சூரியனுடைய சக்தியை மட்டும் பெறுவதில்லை, பல எத்தனையோ மண்டலங்களுடைய சக்தியை இழுத்துத்தான் சூரியன் நமக்கு அந்த வெயிலாக நாம் இன்று பாதரசம் என்று சொல்லுகின்றமே, பூமிக்குள் இவ்வாறு படரக்கூடிய அந்த சக்திக்குள் பல ஆற்றல்கள் உண்டு. அதில் பல பல உயிரணுக்கள் நமக்குள் இந்த பூமிக்குள் பரவிக்கொண்டே உள்ளது. ஆக அந்த சூரியனுக்குள் இருக்கக்கூடிய உள்நிலையை உணர்ந்து கொண்டால் சூரியனுடைய ஒளிக்கதிர்களை பற்றி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம், அவருடைய ஆற்றலையும் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் சூரியனுடைய ஒளிக்கதிர்களை நாம் வெறும் கடுமையான வெப்பமாக உஷ்ணமாகத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதிலே எத்தனையோ மண்டலங்களிலிருந்து வரக்கூடிய சக்திகளை, ஆற்றல்களை, அதாவது ஞானகுரு அடிக்கடி நமக்கு இதில் சொல்லப்படும் போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களிலிருந்து கவரக்கூடிய சக்திகளைத்தான் இது பால்வெளி மண்டலங்களாக மாற்றி இந்த பிரபஞ்சத்திற்குள் அனுப்புகின்றது. அதை கோள்கள் கவர்கின்றது. கோள்கள் கவர்ந்து உமிழ்த்துவதைத்தான் சூரியன் கவர்ந்து தனக்குள் இருக்கக்கூடிய பாதரசத்தால் மோதி வெப்பம், காந்தம், விஷம் என்ற நிலைகளாக இந்த பிரபஞ்சத்திற்குள் இயக்க சக்தியாக மாற்றி அனுப்புகிறது என்று சொல்லியிருக்கின்றார். ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பிற மண்டலங்கள் கவரக்கூடிய அந்த சக்திகள் அனைத்தும் சாதாரணமானவை அல்ல, மிக மிக ஆற்றல் மிகுந்த நிலையில் கொண்டது. அதைத்தான் இந்த சூரியன் ச சகல நிலையில் கொண்டு அதை சமைத்து ஒளி கதிர்களாக நமக்கு இந்த பூமியில் படரச் செய்கின்றது. நம் பூமி அது மோதும் பொழுது நாம் வெயிலாக அது காணுகின்றோம். அது பூமிக்கு மட்டுமல்ல, இப்படி எல்லா நிலைகளுக்கும் ஒவ்வொரு கோளுக்குமே அதன் அதன் மோதும் நிலைகள் கொண்டு எத்தனை நிலைகள் வருகின்றது. ஆனால் நாம் நினைக்கின்றோம் அது வெறும் வெயில் என்று. ஆனால் அப்படி அல்ல. அது ஒரு காற்று, ஒளி இப்படி மட்டும் மட்டுமல்ல, எத்தனை தாது பொருள்களாக அந்த ஒளி கதிர்களுக்குள் சகலமும் இறைந்திருக்கின்றது. இந்த பூமியில் வளரக்கூடிய தாது பொருள்கள் எண்ணில் அடங்காத உண்டு. எத்தனை தாவர இனங்களுடைய சத்துகளும் உண்டு. ஆக மண்ணுக்கு அடியில் வளரக்கூடிய இந்த உலோகங்களும் உண்டு. ஆக நாம் நினைக்கின்றோம் அந்த உலோகங்கள் எப்படி வளர்ந்திருக்கும் என்று. ஆனால் இது எல்லாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பிற மண்டலம் கவர்ந்த சக்திகளை சூரியன் தனக்குள் சமைத்து மாற்றி ஒளி கதிர்களாக இங்கே பூமிக்குள் பரவச் செய்யும் பொழுது அந்தந்த காலகட்டத்தில் பூமி அதனுடைய சந்திப்பு நிலைகள், அந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய மண் அது ஈர்த்த நிலைகள் கொண்டு இப்பொழுது நாம் தாவர இனங்களுக்கு எப்படி பல வித்துகள் பதிவான நிலையில் பல கோடி தாவர இனங்களாக வளர்வது போன்றுதான் இந்த பூமிக்குள்ளும் இத்தகைய ஒளிக்கதிர்கள் ஈர்க்கப்பட்டு தன்னைத்தானே உலோகங்களாக தாமிரம் என்றும் செம்பு என்றும் பித்தளை என்றும் இந்த நாம் எண்ணிலடங்காத கலவைகள் சொல்லிக்கொண்டே போகின்றோம். அது இரும்பு என்றும் அலுமினியம் என்றும் தங்கம் என்றும் வைரம் என்றும் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக நாம் நினைக்கின்றோம் வெறும் மண் கல், அதற்கென்ன ஜீவன் என்று. அப்படி அல்ல. சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் படப்படும் போது அனைத்திலுமே அதற்கு ஜீவன் உண்டு. ஜீவன் இல்லாத மண்டலமும் இல்லை, ஜீவன் இல்லாத சக்தியும் இல்லை. கல்லோ மண்ணோ உலோகங்கள் அனைத்திற்குமே ஜீவன் கொண்டதான், ஜீவன் பெற்றுதான் ஆண்டவன் என்ற நிலையில் கொண்டுதான் சகலமும் இயங்கிக் கொண்டுள்ளது.
ஆக ஒவ்வொன்றும் அதனதன் நிலைகள் கொண்டு இழுத்து கவர்ந்து மண் கல்லாகி கல் உலோகங்களாகி படிவங்களாக இப்படி வளர்ந்து கொண்டே போகின்றது. ஆக நம் பூமிக்குள் இருக்கக்கூடிய உலோகங்களுடைய அமைப்புகள் வேறு, பிற கோள்கள் இருக்கக்கூடிய உலோகங்களுடைய அமைப்புகள் வேறு. அதே போன்று ஒவ்வொரு மண்டலமும் அதனதன் நிலைகள் கொண்டு அதனுடைய சுவை கொண்ட நிலையாக அழகுடன் அதனுடைய மனமாக எத்தனையோ மண்டலங்கள் சுழல்கின்றது. அதை இதையெல்லாம் நாம் காண முடியும். ஆனாலும் இந்த வாழ்க்கையில் நாம் நம்முடைய நிலை என்ன என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்புடன் அழகுடன் அறிவுடனும் அந்த மகரிஷியின் அருள்சக்தி பெற்று வாழக்கூடிய நாம் இந்த பேருண்மைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டு நாம் வாழக்கூடிய காலத்தை வீண் விரயம் செய்யாதபடி நமக்கு மேல் உள்ள பல மண்டலங்களில் வாழ்ந்திடும் உயிரணுக்கு மேல், அதாவது குரு இங்கே என்ன ஈஸ்வரப்பட்டு சொல்ல வருகிறார் என்றால், இந்த சூரிய குடும்பம் மட்டுமல்ல, எண்ணில் அடங்காத சூரிய குடும்பங்கள் இந்த அகண்ட அண்டத்திலே உண்டு. ஆக நாம் இந்த பூமியில் வாழ்வது போன்று ஒவ்வொரு சூரிய குடும்பத்திலும் பூமி உண்டு, அதில் மனிதர்கள் உண்டு, வளர்ச்சி நிலைகள் உண்டு. அவைகளுக்கெல்லாம் மேலே வளர்ச்சியாக, அதாவது நமக்கு மேல் உள்ள பல மண்டலங்களில் வாழ்ந்திடும் உயிரணுக்களுக்கு மேல் சக்தி பெற்று வாழும் தன்மைக்கு நம்மை நாம் பக்குவப்படுத்திடல் வேண்டும். ஆக இந்த ஒளி கதிரிலிருந்து நம் சுவாச நிலைக்கு உகந்த தேர்ந்தெடுத்த மகர்ஷிகள் ஞானிகள் காட்டியவர்கள் அதை நுகர்ந்து எடுத்து இந்த உடலை பெரும் பொக்கிஷமாக வைரத்தின் ஜொலிப்பு போன்று பேரருள் பேரொளியாக வாழ்ந்திடும் தன்மை கொண்டு நம் உயிராத்மாவை ஜொலித்திடும் நிலையாக எல்லா நிலைகளும் பெரும் தன்மைக்கு நம்முடைய எண்ணத்தையும் சுவாசத்தையும் பக்குவப்படுத்தி அதை நாம் மிளிர்ந்திட வேண்டும், ஒளிர்ந்திட வேண்டும், ஜோதி சுடராக ஆக்கிட வேண்டும் என்றுதான் இந்த உபதேசத்திலே, அதாவது குறிப்பாக இதிலே அவர் உணர்த்து வருவது மற்ற மண்டலங்களுக்கு மேல் சக்தி கொண்ட வளர்ப்பின் வளர்ப்பாக ஒவ்வொரு உயிராத்மாவும் ஆக வேண்டும் என்பதுதான்.